இந்த மருத்துவமனையை பொறுத்தவரை, இந்த கல்லூரியின் மருத்துவமனையை பொறுத்தவரை ஒரு புகழ்பெற்ற மருத்துவமனை. தீக்காய சிகிச்சைக்கு இந்தியாவிலேயே சிறப்பான மருத்துவமனை என்றால் கீழ்ப்பாக்கம் அரசு மருத்துவமனை. இந்த மருத்துவமனையில் கடந்த ஓராண்டில் மட்டும் ஏறத்தாழ நாலாயிரம் புறநோயாளிகளுக்கு தீக்காய சேவை வழங்கப்பட்டு மிக சிறப்பாக அவர்களுக்கு இன்றைக்கு மருத்துவம் வழங்கப்பட்டிருக்கிறது. இந்த அரசு பொறுப்பேற்றதற்கு பிறகு, மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சர் அவர்கள் பொறுப்பேற்றதற்கு பிறகு இந்த கல்லூரியில் இதுவரை பனிரெண்டு இடங்களுடன் கூடிய புதிய முதுகலை படிப்புகள் M D emergency medicine, D M neurology, M C H neuro surgery ஆகிய முதுகலை பட்டப்படிப்புகள் பனிரெண்டு இடங்களுக்குரிய பட்டப்படிப்புகள் புதிதாக தொடங்கி வைக்கப்பட்டிருக்கிறது. அதோடு மட்டுமல்லாது எண்பத்தி ஆறு இடங்களுடன் கூடிய ஏழு மருத்துவ படிப்புகள் புதிதாக தொடங்கப்பட்டிருக்கிறது. இந்த அரசு பொறுப்பேற்றதற்கு பிறகு கேஎம்சி மருத்துவமனையின் வளர்ச்சி என்பது இன்றைக்கு அபரிதமான வளர்ச்சியாக இருந்து கொண்டிருக்கிறது. முன்னூற்றி அறுபத்தி ரெண்டு கோடியே எண்பத்தி ஏழு லட்சம் மதிப்பீட்டில் டவர் பிளாக் கட்டிடம் ஒன்று புதிதாக கட்டப்பட்டு இன்றைக்கு அந்த கட்டிடம் பயன்பாட்டுக்கு வந்திருக்கிறது. ஒரு பத்தாண்டுகளுக்கு முன்னால் அல்லது ஆறு ஏழு ஆண்டுகளுக்கு முன்னால் யாராவது கீழ்ப்பாக்கம் அரசு மருத்துவக் கல்லூரி இருந்த கல்லூரி மருத்துவமனை இருந்த இடத்தை பார்த்து விட்டு சென்றவர்கள் இன்றைக்கு புதிதாக வந்து அங்கே பார்ப்பார்களேயானால் வானளாவ உயர்ந்து இருக்கிற அந்த கட்டிடத்தை பார்த்து பிரமித்து நிற்பார்கள். அந்த அளவுக்கு இன்றைக்கு மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சர்களால் முன்னூற்றி அறுபத்தி ரெண்டு கோடியே எண்பத்தி ஏழு லட்சம் மதிப்பீட்டில் ஒரு புதிய கட்டிடம் ஒன்று கட்டி முடிக்கப்பட்டு பயன்பாட்டுக்கு வந்திருக்கிறது. இன்னமும் கூட அதே கல்லூரி மருத்துவமனையில் நூற்றி இருபத்தி ஐந்து கோடி ரூபாய் செலவில் ஒரு டவர் பிளாக் கட்டிடம் ரெண்டு கட்டும் பணி நடைபெற தொடங்கி இருக்கிறது. இருபத்தி மூன்று கோடி ரூபாய் செலவில் புதிய டவர் பிளாக் கட்டிடம் ஒன்று கட்டுவதற்குரிய நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டு அந்த பணிகளும் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இப்படி இருபத்தி ஒரு கோடி ரூபாய் செலவில் புறநோயாளிகள் துறை கட்டிடம் ஒன்றும் தாய்சேய் நல கட்டிடம் ஒன்றும் இன்றைக்கு கட்டும் பணிகள் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இப்படி ஒரே நேரத்தில் இவ்வளவு நூற்றுக்கணக்கான கோடி ரூபாய் செலவில் புதிய கட்டிடங்கள் கட்டும் பணி என்பது இன்றைக்கு மிகப்பெரிய அளவில் அந்த மருத்துவமனையின் வளர்ச்சிக்கு உறுதுணையாக இன்றைக்கு இருந்து கொண்டிருக்கிறது. அந்த வகையில் இந்த மருத்துவமனையின் கட்டமைப்பு, மருத்துவக் கல்லூரியின் கட்டமைப்பு என்பது மிகப்பெரிய அளவில் இன்றைக்கு உயர்ந்திருக்கிறது என்பதை நீங்கள் அனைவருமே உணர்வீர்கள். அந்த வகையில்தான் ஒவ்வொரு மருத்துவருமே நாங்கள் படித்த காலத்தில்தான் இந்த டவர் பிளாக் ஒன்று வந்தது, நாங்கள் படித்த காலத்தில்தான் டவர் பிளாக் ஒன் ரெண்டுக்கான பணி தொடங்கியது, நாங்கள் படித்த காலத்தில்தான் டவர் பிளாக் மூணுக்கான பணி தொடங்கியது என்கின்ற இந்த பெருமிதமான செய்தியை இன்னும் ஒரு பத்தாண்டுகள் கழித்து நீங்களும் பெருமையோடு எல்லா இடங்களிலும் சொல்வதற்குரிய அந்த நல்ல வாய்ப்பு இருக்கிறது. இந்த அரசை பொறுத்தவரை பொறுப்பேற்ற நாள் முதல் மருத்துவ பணியிடங்களை நிரப்புவதில் எந்த அளவுக்கு ஒரு நேர்மையான அணுகுமுறையை, வெளிப்படை தன்மையிலான அணுகுமுறையை செய்து வருகிறது என்பதை நீங்கள் அறிவீர்கள். எம்ஆர்பி என்று சொல்லக்கூடிய மெடிக்கல் சர்வீசஸ் ரிக்வயர்மெண்ட் போர்டு என்கின்ற அமைப்பின் சார்பில் அரசு மருத்துவர்களை நிரப்புவது, மருத்துவ பணியாளர்களுடைய பணியிடங்களை நிரப்புவதில் மிகப்பெரிய அளவிலான வெளிப்படை தன்மையோடு அந்த பணியை செய்து கொண்டிருக்கிறது. அந்த வகையில் இதுவரை M R B, T N P S C, district medical district health society போன்ற பல்வேறு அமைப்புகளின் சார்பில் இருபத்தி ஒன்பதாயிரத்தி அறுநூத்தி ரெண்டு பணியிடங்கள் நேர்மையான முறையில் இன்றைக்கு நிரப்பப்பட்டிருப்பதை நீங்கள் அறிவீர்கள். அது மட்டுமல்லாது இந்த துறையின் வரலாற்றில் வேறு எப்போதும் இல்லாத அளவுக்கு டிரான்ஸ்பரன்சி கவுன்சிலிங் என்கின்ற வகையில் கலந்தாய்வுகள் நடத்தி மருத்துவர்கள், செவிலியர்கள், மருத்துவம் சார்ந்த களப்பணியாளர்கள் நாற்பத்தி ரெண்டாயிரத்தி எழுநூத்தி பதினெட்டு பேருக்கு கலந்தாய்வுகளின் மூலம் பணி மாறுதல் உத்தரவுகள் வழங்கப்பட்டிருக்கிறது. இப்படி வெளிப்படை தன்மையோடு மிக மிக நேர்மையான முறையில் நடத்தப்பட்டு கொண்டிருக்கிற நிர்வாகத்தில் நீங்கள் நாளை இந்த நிர்வாகத்தில் நுழைவதற்குரிய வாய்ப்புகள் அதிகம். எம்ஆர்பியின் சார்பில் ஒவ்வொரு ஆண்டுமே அரசில் காலியாகிற மருத்துவ பணியிடங்கள் நிரப்பும் போது நீங்களும் அதற்குரிய தகுதி பெற்றவர்களாய் மாறி அரசு பணியில் சேர்வதற்கு உங்களை நீங்கள் தயார்படுத்திக் கொள்ள வேண்டும். இன்றைக்கு மிகப்பெரிய அளவில் போட்டி நிலவுகிறது. ஒரே ஒரு உதாரணத்தை உங்களுக்கு சொல்வதில் நான் மகிழ்ச்சி அடைகிறேன். நாற்பத்தி எட்டு பல் மருத்துவர்களுக்கு அண்மையில் நேர்காணல் நடத்தப்பட்டது. நாற்பத்தி எட்டு பணியாளர் மரு பல் மருத்துவர்களுக்கு தேர்வு என்று அறிவித்த உடனே பத்திரிகைகளில் செய்தி வந்தவுடன் தேர்வில் பங்கேற்க விண்ணப்பித்தவர்களுடைய எண்ணிக்கை பதினோராயிரத்தி எழுநூத்தி இருபது பேர். நாற்பத்தி எட்டு இடங்களுக்கு விண்ணப்பித்தவர்களுடைய எண்ணிக்கை, தேர்வு எழுதியவர்களின் எண்ணிக்கை பதினோராயிரத்தி எழுநூத்தி இருபது. அதில் தேர்ச்சி பெற்றவர்கள் நாம் மகிழ்ச்சி அடையலாம். ஆனால் தேர்ச்சி பெற்றவர்கள் வருத்தத்தோடு இருப்பார்கள். தேர்ச்சி பெற்றவர்களுடைய எண்ணிக்கை எட்டாயிரத்தி எழுநூறு பேர். இந்த எட்டாயிரத்தி எழுநூ எழுநூறு பேரில் நாற்பத்தி எட்டு பேரை தேர்வு செய்ய வேண்டும். Ranking, certificate verification, communal rotation, இதில் அதிகபட்ச மதிப்பெண் பெற்ற துறை வாரியாக அந்த கம்யூனியல் ரீதியாக தேர்ந்தெடுக்கும் பணி தற்போது முடிவுற்று மிக விரைவில் ஒரு எட்டு பத்து நாட்களுக்குள் மாண்புமிகு முதல்வர் அவர்களின் மூலம் அந்த நாற்பத்தி எட்டு பேருக்கு பணியாணைகள் தரப்படவிருக்கிறது. அப்படியானால் பதினோராயிரத்தி எழுநூத்தி இருபது பேரில் நாற்பத்தி எட்டு பேரை தேர்வு செய்வதில் இந்த நிர்வாகம் எந்த அளவுக்கான ஒரு அணுகுமுறையை கடைபிடித்திருக்கும் என்பதை நீங்கள் உணர வேண்டும். உங்களுக்கு இப்போது ஒரு பயம் வந்துவிடக்கூடாது. ஒரு நாற்பத்தெட்டு பேர் வேலைக்கு போகிறதுக்கு பதினோராயிரத்தி எழுநூற்றி இருபது பேர்னா எதிர்காலத்தில் நாமெல்லாம் இந்த அரசு மருத்துவர் ஆக முடியுமாங்கிற ஒரு கேள்வி உங்களை உங்களுக்கு உங்கள் முன்னால் வரும். ஆனால் இது பல் மருத்துவத்துக்கு மட்டும்தான். இதுவே இப்பொழுது கடந்த ரெண்டு மாதங்களுக்கு முன்னால் மாண்புமிகு முதல்வர் அவர்கள் ரெண்டாயிரத்தி அறுநூத்தி நாற்பத்தி ரெண்டு எம்பிபிஎஸ் முடித்த படி மருத்துவர்களுக்கு பணியாணைகளை தந்தார். அந்த ரெண்டாயிரத்தி அறுநூத்தி நாற்பத்தி ரெண்டு பேருக்கான தேர்வில் பங்கேற்றவர்கள் ஒட்டுமொத்தமாக இருபத்தி நாலாயிரம் பேர் தான். இந்த இருபத்தி நாலாயிரம் பேர்ல ரெண்டாயிரத்தி நானூற்றி பன்னெண்டு பேருக்கு இன்றைக்கு பணியாணைகள் தரப்பட்டிருக்கிறது. எனவே ஒவ்வொரு வருடமும் ஒரு ஆயிரத்தி அறுநூறு ஆயிரத்தி முந்நூறு மருத்துவர் பணியிடங்கள் இந்த துறையில் காலியாகிறது. காலியாக காலியாக எம்ஆர்பியின் மூலம் தேர்வுகள் நடைபெறும். இந்த தேர்வுகளின் வாயிலாக நீங்கள் உங்களை இந்த துறைக்கு அரசில் பங்கேற்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கின்றேன். காரணம், இன்னைக்கு தமிழ்நாட்டை பொறுத்தவரை ஒரு ஒரு வருடமும் ஒட்டுமொத்தமாக பதினோராயிரத்தி எட்நூத்தி ஐம்பது மருத்துவர்கள் படித்து முடித்துவிட்டு வெளியில் வருகிறார்கள். நம்முடைய துணைவேந்தர் ஒட்டுமொத்தமாக இந்தியா முழுவதும் இருக்கிற மருத்துவக் கல்லூரிகளின் எண்ணிக்கையை சொன்னார். எழுநூறு மருத்துவக் கல்லூரிகள் இருக்கிறது, எவ்வளவு பேர் படிக்கிறார்கள் என்கின்ற எண்ணிக்கையை எல்லாம் சொன்னார். தமிழ்நாட்டை பொறுத்தவரை எழுபத்தி ஐந்து மருத்துவக் கல்லூரிகள் இருக்கிறது. அரசு மருத்துவக் கல்லூரிகள் முப்பத்தி ஆறு, இஎஸ்ஐ மருத்துவக் கல்லூரி ஒன்று, சுயநிதி கல்லூரிகள் இருபத்தி ரெண்டு, டீம்டு யூனிவர்சிட்டிஸ் பனிரெண்டு, பிரைவேட் யூனிவர்சிட்டி நான்கு என்கின்ற வகையில் எழுபத்தி ஐந்து மருத்துவக் கல்லூரிகள் இருக்கிறது. எழுபத்தி ஐந்தில் ஒட்டுமொத்தமாக வெளியில் வருகிற மருத்துவர்களின் எண்ணிக்கை பதினோராயிரத்தி எட்நூத்தி ஐம்பது பேர். அதில் அரசு மருத்துவர்கள் மட்டும் ஐயாயிரத்தி ஐம்பது பேர் இன்றைக்கு படித்து முடித்துவிட்டு வெளியில் வருகிறார்கள். இது போட்டி என்று எடுத்துக்கொள்ள முடியாது. இந்தியாவில், ஏன் உலகிலேயே தமிழ்நாட்டில்தான் மக்கள் தொகைக்கேற்ப அதிக மருத்துவர்களை கொண்ட மாநிலமாக இன்றைக்கு தமிழ்நாடு இருந்து கொண்டிருக்கிறது. தமிழ்நாட்டில் இன்றைக்கு உலக அளவில் பல்வேறு சிறப்பு மருத்துவ திட்டங்கள் இங்கேதான் செயல்படுத்தப்பட்டு கொண்டிருக்கிறது. நம்முடைய பெருமதிப்பிற்குரிய கல்லூரியின் நம்முடைய துணை முதல் துணை வேந்தர் அவர்கள் சொன்னார்கள், மக்களை தேடி மருத்துவம் என்கின்ற ஒரு மகத்தான திட்டம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று ஆகஸ்ட் திங்கள் ஐந்தாம் தேதி மாண்புமிகு முதல்வர் அவர்களால் தொடங்கி வைக்கப்பட்டது. Diabetic, hypertension, palliative care, physiotherapy, dialysis போன்ற நோய் பாதிப்புகளுக்கு வீடுகளுக்கே தேடிச் சென்று மருத்துவம் பார்க்கும் அந்த திட்டம் என்பது முதல் பயனாளிக்கு மருந்து பெட்டகத்தை கிருஷ்ணகிரியில் இருக்கிற சாமணப்பள்ளியில் கொடுத்து தொடங்கி முதலமைச்சர் சொன்னது ஒரு கோடி பயனாளர்களை இந்த திட்டம் சென்றடைய வேண்டும் என்று. ஆனால் ஒரு கோடி என்பது இன்றைக்கு ரெண்டு கோடியே முப்பது லட்சம் பயனாளர்களை தமிழ்நாட்டில் சென்றடைந்திருக்கிறது. அதன் காரணத்தினாலே தான் கடந்த செப்டம்பர் திங்கள் இருபத்தி ஐந்தாம் தேதி அமெரிக்காவில் நடைபெற்ற ஐநா மன்றத்தின் பொதுக்கூட்டத்தில், பொதுசபை கூட்டத்தில் உலக அளவில் தொற்றா நோய்களுக்கு சிகிச்சை அளிக்கிற நாடு எது என்று அவர்கள் ஆராய்ந்த போது உலக அளவில் தமிழ்நாடு என்கின்ற இந்த மாநிலத்தில்தான் நான் ஏற்கனவே சொன்ன இந்த தொற்றா நோய்களுக்கான பாதிப்புகளுக்கு வீடுகளுக்கே தேடிச் சென்று மருத்துவம் பார்க்கப்படுகிறது. இதுபோல் உலகில் எங்கேயும் இல்லை என்கின்ற வகையில் தமிழ்நாட்டை தேர்ந்தெடுத்து United Nations Inter Agency Task Force Award என்கின்ற ஒரு விருதை தமிழ்நாட்டிற்கு ஐநா மன்றம் தந்திருக்கிறது. தமிழ்நாட்டின் மருத்துவத்துறை வரலாற்றில் மட்டுமல்ல, இந்திய மருத்துவத்துறையின் வரலாற்றில் ஒரு மாநிலத்தின் ஒரு அரசு துறைக்கு ஐநா விருது வழங்கப்பட்டிருப்பதென்பது இதுவே முதல் முறை என்பதை மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கின்றேன். அந்த வகையில் தமிழ்நாட்டை பொறுத்தவரை மக்களை தேடி மருத்துவம், இன்னுயிர் காப்போம் நம்மை காக்கும் நாற்பத்தி எட்டு, இதயம் காப்போம், பாதம் பாதுகாப்போம், நடப்போம் நலம் பெறுவோம், மக்களை தேடி மருத்துவ ஆய்வக திட்டம், தொழிலாளர்களை தேடி மருத்துவ திட்டம், செயற்கை கருத்தரித்தல் மையங்கள் என்று பல்வேறு வகையிலான சிறப்பு திட்டங்கள் தினந்தோறும் செயல்படுத்தப்பட்டு கொண்டிருக்கிறது. நேற்றைக்கும் நேற்றைக்கு முன்தினமும் கூட இரண்டு புதிய திட்டங்களை தமிழ்நாட்டில் செயல்படுத்தி இருக்கிறோம். நேற்றைக்கு செயல்படுத்திய திட்டம் என்பது தமிழ்நாடு முழுவதிலும் இருக்கிற மருத்துவக் கல்லூரிகளில், தமிழ்நாடு முழுவதிலும் இருக்கிற அரசு மருத்துவக் கல்லூரிகள் ஏறத்தாழ நூற்றி முப்பத்தி ஒன்பதில் டயாலிசிஸ் சேவை செய்யப்பட்டு வருகிறது. சிறுநீரக பாதிப்புக்கான அந்த டயாலிசிஸ் சேவைக்கு சேவையில் இன்றைக்கு பயன்படுபவர்களுடைய எண்ணிக்கை ஏறத்தாழ பத்தாயிரம், தொள்ளாயிரத்தி ஒன்பதாயிரத்தி எட்நூறுக்கும் மேல். இந்த பத்தாயிரம் பேருக்கும் நேற்றிலிருந்து புரத சத்துமிக்க உணவு வழங்குகிற ஒரு திட்டத்தை நான் நேற்றைக்கு தொடங்கி வைத்தேன். டயாலிசிஸ் செய்து முடித்தவுடன் நேற்றைக்கு ராஜீவ்காந்தி அரசு மருத்துவமனையில் அந்த திட்டத்தை தொடங்கினேன். தொடங்கும் போது ஒவ்வொருவராக அந்த டயாலிசிஸ் செய்து கொள்பவர்களை விசாரித்து கொண்டே போனேன். ஒருவர் கும்மிடிப்பூண்டியிலிருந்து வந்ததாக சொன்னார், இன்னொருவர் அரக்கோணத்திலிருந்து வந்ததாக சொன்னார். இங்கே டயாலிசிஸ் முடித்து ஒரு பேருந்து பிடித்து அவர் வீட்டிற்கு போவதற்குள் டயாலிசிஸ் முடித்தவர்களுக்கு எந்த அளவுக்கு உடல் நலிவு வரும் என்பதை நீங்கள் உணர்வீர்கள் மருத்துவ ரீதியாக. அப்படி மருத்துவ ரீதியாக உடல் நலிவுற்ற அவர்களுக்கு உடனடியாக புரத சத்துள்ள உணவு தேவை என்பதையும் நீங்கள் உணர்வீர்கள். தேவையை உடனடியாக நிறைவேற்றிக் கொள்ளுகிற அளவுக்கான பொருளாதார வளர்ச்சி எல்லோரிடத்திலும் இருக்குமா என்பது கேள்வி. எனவேதான் மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சருடைய வழிகாட்டுதலோடு தமிழ்நாடு முழுவதிலும் அந்த பத்தாயிரம் பேருக்கும் புரத சத்துள்ள உணவை அரசே இலவசமாய் தருவது என்கின்ற வகையில் ஒரு திட்டம் தீட்டி நேற்றைக்கு அந்த திட்டத்தை தொடங்கி வைத்தோம். இரண்டு முட்டைகள், அதாவது மூன்று பிஸ்கட்டுகள், ஐம்பது கிராம் சுண்டல், ஒரு நூறு எம்எல் பால் வழங்குகிற அந்த திட்டத்தை நேற்றைக்கு தொடங்கி வைத்திருக்கிறேன். நேற்றைக்கு முன்தினம் ஒரு சிறப்பு திட்டம் தொடங்கப்பட்டது. தமிழ்நாட்டில் ஹெச்ஐவி, எய்ட்ஸ் போன்ற பால்வினை நோய் பாதிப்புகளுக்குள்ளான குழந்தைகளின் எண்ணிக்கை ஏழாயிரத்தி அறுநூத்தி பதினெட்டு பேர். இந்த ஏழாயிரத்தி அறுநூத்தி பதினெட்டு பேர் அவர்கள் செய்த பாவம் என்ன? என்ன காரணத்தினாலோ அவர்களுக்கு இந்த நோய் பாதிப்புகள் குழந்தைகளுக்கு. இந்த குழந்தைகளை பாதுகாப்பதற்கு, அவருடைய கல்விக்கு, அவருடைய நோய் பாதிப்புக்கு, அவருடைய எதிர்கால வளர்ச்சிக்கு மாண்புமிகு முதல்வர் அவருடைய அறிவார்ந்த ஆலோசனைகளோடு மாதந்தோறும் ஆயிரம் ரூபாய் தருகிற திட்டத்தை நேற்றைக்கு முன்தினம் சென்னையில் தொடங்கி வைத்திருக்கிறேன். இப்படி பல்வேறு திட்டங்கள் மருத்துவத்துறையில் தொடர்ந்து செயல்படுத்தப்பட்டு இந்தியாவுக்கு, இந்தியாவில் மட்டுமல்ல, ஒரு வாரத்திற்கு முன்னால் டிபிஎச் அலுவலகத்தில் ஒரு கூட்டம் நடைபெற்றது. இந்த கூட்டத்தில் டபிள்யூஹெச்ஓவை சேர்ந்த உயர் அலுவலர்கள் வந்திருந்து அந்த கூட்டத்தில் பங்கேற்றிருந்தார்கள். அதை சேர்ந்த டபிள்யூஹெச்ஓவிலிருந்து இந்தியாவுக்கான ஒரு உயர் அலுவலர், ஒரு மருத்துவர் சகோதரி ஒருவர் பேசினார். பேசும்போது சொன்னார், தமிழ்நாட்டின் மருத்துவ கட்டமைப்பு, தமிழ்நாட்டில் இருக்கிற மருத்துவ சேவைகள் வழங்கும் இந்த திட்டங்கள் எல்லாம் இந்தியாவில் இருக்கிற மாநிலங்களுக்கு இடையே போட்டி போட முடியாது, அவர்களோடு ஒப்பீடு செய்ய முடியாது. இந்த உலகின் பல்வேறு நாடுகளோடு போட்டி போடுகிற அளவுக்கான மருத்துவ கட்டமைப்பை தமிழ்நாடு பெற்றிருக்கிறது என்று மகிழ்ச்சியோடு பாராட்டினார். இதை சொல்வதற்கு காரணம், அந்த அளவுக்கு உள்ள இந்த மருத்துவ கட்டமைப்பில் நீங்களும் நாளை இணைந்து தமிழக மக்களுக்கு மருத்துவ சேவையாற்றிட வாரீர் என்று உங்களுக்கு அன்பு அழைப்பு விடுத்து இன்றைக்கு பட்டம் பெறுகிற உங்கள் அனைவரையும் நான் மகிழ்ச்சியோடு வாழ்த்துகிறேன், பாராட்டுகிறேன். நம்முடைய முதல்வர் அவருக்கு ஒரு செய்தியினை சொன்னேன். நூற்றி நாற்பத்தி நாலு பேர் பட்டம் பெறவிருக்கிறீர்கள். ஒவ்வொரு மாணவரை அழைக்கிற போதும் அவர்களுடைய பெற்றோரையும் உடன் மேடைக்கு வர சொல்லுங்கள். மாணவரோடு பெற்றோரும் வந்து அந்த பட்டம் பெறும் புகைப்படத்தை ஒவ்வொருவருக்குமாக நீங்களே தந்துவிடுங்கள். இந்த புகைப்படம் வாழ்நாளில் அவர்களுக்கு மிகப்பெரிய மகிழ்ச்சியை அளிக்கும். இவர்களை குழந்தைகளாக பெற்றபோது அவர்கள் அடைந்த மகிழ்ச்சியை காட்டிலும் இன்றைக்கு அவர்கள் முன்னால் இவர்கள் மருத்துவர்களாக ஆகியிருக்கிற இந்த புகைப்படம் அவர்களை தினந்தோறும் மகிழ்ச்சிப்படுத்தும். எனவே இந்த மாணவர்கள் ஒவ்வொருவரும் மேடைக்கு வருகிற போது அவருடைய பெற்றோரையும் வரிசையாக, முறையாக, விரைவாக வந்து பட்டம் பெற்று செல்ல வேண்டும் என்று கேட்டு வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.